அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வேண்டாம் வீண் விரயம். வீண் விரயம் என்பது பல நேரங்களில் நாம் பாவ மூட்டைகளை நம்முடைய பட்டியல் கணக்கில் அதிகரித்துக் கொள்வதற்காகவும் இச்சைக்கு இரை போடுவதாகவும் மாறிவிடுகின்றது. அதேபோல் எந்த விஷயத்திற்காக நாம் ஒரு பொருளை பயன்படுத்த வேண்டுமோ, பணத்தை செலவு செய்ய வேண்டுமோ, அதற்கு அல்லாத வேறு விஷயங்களுக்கு செலவு செய்வதும் வீண் விரயம்தான். பெற்றோர்களை கவனித்துக் கொள்ளாத ஒரு மனிதன் பிரம்மாண்ட மாளிகைகளை வாங்குகிறான் என்றால் அது வீண் விரயம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், நீங்கள் பெருமை இல்லாத வகையிலும் வீண் விரயமற்ற முறையிலும் சாப்பிடுங்கள், தர்மம் செய்யுங்கள், நல்ல உடைகளை உடுத்துங்கள் என்றார். இறைவனை வழிபடும் போதும் செய்யப்படும் ஒழு என்னும் அங்க சுத்திகரிப்பிலும் நபிகள் நாயகம் அவர்கள் வீண் விரயத்தை தடுத்திருக்கின்றார்கள். நபிகள் நாயகம் அவர்கள் ஒரு முறை ஒலு செய்து கொண்டிருக்கும் பொழுது, இதுதான் ஒலு என்னும் அங்க சுத்தி, இதை விட யார் அதிகமாக தண்ணீரை செலவு செய்கின்றார்களோ அது அநீதி இழைத்து விட்டார்கள் என்று அர்த்தம். இன்னும் ஒரு அறிவிப்பு நமக்கு ஆச்சரியத்தை தருகின்றது. நபி தோழர் ஷக்து ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒலு செய்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது நபிகள் நாயகம் அவர்கள் அவரை கடந்து செல்கின்றார். அப்போது அவரை பார்த்து, ஷக்தே, ஏன் இந்த வீண் விரயம் என்று கேட்கின்றார்கள். நபி தோழர் ஷக்து ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நாயகமே, ஒலு செய்வதிலும் வீண் விரயமா என்று கேட்கும் பொழுது அதிலும் வியக்கும் பதில் கூறியுள்ளார்கள். ஓடும் நதியாக இருந்த பொழுதிலும் நீங்கள் தேவையான அளவிற்கு தான் தண்ணீரை பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லியுள்ளார்கள். தண்ணீர் ஓடத்தான் செய்கிறது, எத்தனை முறை வேண்டுமானாலும் எடுத்து கழுவலாம் என்று சரமாரியாக மனிதன் நினைக்கும் வேளையில் அதுவும் வீண் விரயம் என்றார்கள். எனவே எல்லாவற்றிலும் வீண் விரயம் தவிர்த்தால்தான் நாம் மட்டுமல்ல உலகில் அனைவரும் நிம்மதியாக வாழ முடியும். வாஹித்தவனா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.